திமுக ஆட்சியில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இல்லாத துறைகளே இல்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடும் விமர்சனம் செய்துள்ளார். அஇஅதிமுக சார்பில் மேற்கொள்ளவிருக்கும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணம் தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர், இந்த புரட்சி சுற்றுப்பயணத்தில் மக்களை எழுச்சிமிக்கவர்களாக மாற்றுவதே தமது நோக்கம் என்றும், வெற்றிகரமான ஒரு தமிழ்நாட்டை மீண்டும் உருவாக்குவதே இந்த சுற்றுப்பயணத்தின் லட்சியம் என்றும் கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இல்லாத துறைகளே இல்லை என்றும், இப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்திற்கு தேவையா என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். சிறுமிகள் முதல் முதியவர்கள் வரை எவரும் தமிழ்நாட்டில் பாதுகாப்போடு நடமாட முடியாத அவல நிலை நீடிப்பதாகவும், போலி வாக்குறுதிகளை அளித்து பொய்யான ஆட்சி நடத்தும் திமுக ஆட்சியை அகற்ற அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.